இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் பங்கு தந்தையர்கள் சார்பாகவும் அருட்சகோதரிகள் சார்பாகவும் ஊர் நிர்வாகத்தினர் சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடும் வாழ்த்துக்களோடும் ஜெபங்களோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். கரங்களை தட்டலாம் பார்ப்போம். Good, very good. பங்கு தந்தை நமக்கு முன்னுரையில் குறிப்பிட்டது போல இது மாதத்தின் முதல் வெள்ளி மட்டுமல்ல, இந்த வருடத்தினுடைய முதல் வெள்ளி. நம்ம முதல் நாள் திங்கட்கிழமை தொடங்கணும். ஒவ்வொரு நாளும் முதல் செவ்வாய், முதல் புதன், முதல் வியாழன், முதல் வெள்ளி, நாளைக்கு நம்முடைய அன்னையையும் நாம் சிறப்பிப்போம் முதல் சனி என்று. அப்படி என்றால் இந்த வருடம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வருடமாக நமக்கு தரப்பட்டு சகல புனிதர்களையும் இந்த வாரத்திலே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதிலும் சிறப்பாக நம்முடைய நம்முடைய ஊரிலே நம்முடைய ஊர் பாதுகாவலர் வான் படைகளின் தளபதி மிக்கேல் அதிதூதருடைய நாமத்தை போற்றி இந்த வருடத்தை நாம் இந்த வருடத்தினுடைய முதல் வெள்ளியை நாம் தொடங்குகிறோம் என்றால் அது இறை ஆசிரியனுடைய முழுமை என்பது பொருளாகிறது. அன்புக்குரியவர்களே, இது புது வருடத்தினுடைய முதல் வெள்ளி என்பதால் உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு சில சிந்தனைகளை சொல்லி வான் படைகளின் தளபதியை நாம் பின்னாலே பார்க்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த புத்தாண்டிலே நீங்களும் நானும் எந்த சிந்தனை கொண்டு இந்த புத்தாண்டை எதிர்நோக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் மூன்று இறை வார்த்தைகளிலே அவற்றை அடக்கிவிடலாம். தொடக்க நூல் ஐம்பது இருபத்தி ஒன்று நமக்கு சொல்கிறது, ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தையையும் நான் பேணி காப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆகவே அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்று சொல்கிறார். அப்படி பேணி காப்பவராக தொடக்கத்தில் பேசிய இறைவன் மீண்டுமாக எசையா புத்தகத்தில் அங்கு பார்க்கிறோம். எசையா புத்தகம் நாற்பத்தி மூன்று இறை வார்த்தைகள் பதினெட்டு பத்தொன்பதிலே மீண்டும் பார்க்கிறோம். நான் பேணி காத்த அந்த மக்கள் எப்படி இருக்க வேண்டுமாம்? முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்தியாதிருங்கள், புது செயல் ஒன்றை நான் உங்களுக்காக செய்கிறேன் சொல்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் புத்தாண்டினுடைய அந்த புது வதன். அப்போ ஒரு பேணி காக்கிற கடவுள் நம்ம கிட்ட கேட்கறது என்னது? இந்த ஆசீர்வாதம் உனக்கு நிலைக்க வேண்டும் என்றால், நான் கொடுக்கிற ஆசீர்வாதம் உன்னுடைய உள்ளத்துக்கும் இல்லத்துக்கும் வர வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டியது என்ன? கடந்தவற்றை மறக்க வேண்டும். அந்த எசாயா புத்தகத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை வாசித்தீர்கள் என்றால் அவர்கள் மூதாதையர்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்கிறார்கள். செங்கடலை எப்படி கடந்து வந்தோம், எகிப்திலே எப்படி அடிமைப்பட்டோம், எப்படிப்பட்ட வாழ்வு, கசப்பான வாழ்வு இருந்தது என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது ஆண்டவர் எசாயாவுக்கு உரைத்தது, நீங்கள் முன்பு நடந்தவற்றை பற்றி இப்போது பேச வேண்டாம், இப்பொழுது புதிய செயல்களை பற்றி, புதிய எண்ணங்களை, புதிய சிந்தனைகளை, புதிய ஆற்றல்களை பற்றி நீங்கள் பேசுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொல்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை தான் புனித பவுலடியார் அருமையாக பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் பதிமூன்றிலே சொல்கிறார். அன்பர்களே, இந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது என நான் எண்ணவில்லை, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். இது ரிலை, இது ஒரு ரிலே ரேஸ். வாழ்க்கை என்பது ஒரு தொடர் ஓட்டம். எங்க அப் எங்க பாட்டன் இருந்தான், முப்பாட்டன் இருந்தாங்க, எங்க அப்பா இருந்தாங்க, நான் இருக்கிறேன், நாளைக்கு என் பிள்ளை வரும். இது மனிதனுடைய தொடர் ஓட்டம். மனித சமுதாயம் அழிந்து விடுவதில்லை. அப்படி இந்த தொடர் ஓட்டத்திலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், அவர் நம்மிடம் விரும்புவது பழையன கழியட்டும். அதைத்தான் நம்ம உயிர்ப்புல கொண்டாடுறோம். சாவின் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இருளான காலம் போய்விட்டது, ஒளியான காலம் வந்துவிட்டது. அதனாலதான் உயிர்ப்பு நமக்கு மீண்டும் ஒரு புத்தாண்டு. வெறுமனே கலாண்டர்களை கொண்டாடுகிற ஆண்டு நமக்கு புத்துயிர் தராது. அந்த உயிர்ப்பு, அந்த உயிர்ப்பினுடைய அந்த விசுவாசம், மெய்யாகவே இயேசு பிறந்தார், மெய்யாகவே இயேசு பாடுபட்டார், மெய்யாகவே இயேசு இறந்தார், ஆனால் மீண்டும் மெய்யாகவே இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த விசுவாசத்தை அறிக்கையிடும் போதுதான், அதனால் தான் நாம் உயிர்ப்பிலே புது தீ, புது உடன்படிக்கை, புதிய துணிகள் என்று எல்லாவற்றையும், புது தண்ணீர் என்று எல்லாவற்றையுமே நாம் புது வாக்குறுதி, ஞானஸ்தானத்தில் கொடுத்த வாக்குறுதியை நாம் அன்றைக்குத்தான் புதுப்பிக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தை புதுப்பிக்கிறோம். புது படைப்பாக நம்மை மாற்றுகிற அந்த நாள்தான். அதற்கு என்ன பொருள்? கடந்தவற்றை மறந்து முன்னிருப்பதவற்றை கொண்டு ஓட வேண்டும். ஓடும் பொழுது பவுலடியார் அந்த பிலிப்பியருக்கு மூன்று பதிமூன்றிலே என்ன சொல்கிறார்? ஒரு பரிசு, ஒரு பரிசு கிடைக்கும். அந்த பரிசு யார்? ஆண்டவராகிய மெசியா. இதோ இன்று உங்களுக்காக, இடையர்களுக்கு சொன்ன, இதோ உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார் பெத்லகேமிலே, போய் மகிழ்ச்சியோடு பாருங்கள் என்று சொன்ன அந்த பரிசு, அந்த இயேசுவை நாம் பெற்றுக்கொள்ளணும். அப்போ நாம் உங்களுக்கு எனக்கு என்ன மனநிலை வேணும் இந்த புத்தாண்டுல? அவன் அதை சொன்னான், என் அண்ணன் என்னைய வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொன்னான், இந்த நிலத்துல இந்த நிலத்தை என் அண்ணன் தரவே இல்லை, இத்தனை பவுன் போட்டாதான் அவங்க சொன்னாங்க அப்படின்னு நீங்க பழசுகளை இன்னும் நம்முடைய வீடுகள்ல பேசக்கூடாது. பழையன கழியணும், நடந்தது நடந்தவைகளா இருக்கட்டும். எங்க அம்மாவை அவன் திட்டிட்டான், எங்க அம்மா என்னைய நாயின்னு சொல்லிட்டு இங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அடக்கத்துக்கே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாம் இருக்கட்டும். வார்த்தைகளாலே, செயல்களாலே, சிந்தனைகளாலே நாம் பலவற்றை நினைத்திருந்தால், செய்திருந்தால் அவற்றையெல்லாம் மறந்து புதிய சிந்தனை, புதிய ஆற்றல், புதிய வழிமுறை, புதிய ஆசீர்வாதம் இதுக்கு கடந்து வரணும். அப்படி இஸ்ரேல் மக்களை பேணி காத்த கடவுள், தொடக்க நூலிலே பேணி காத்த கடவுள், எசாயா புத்தகத்திலே அவர்களுக்கு சாடுகிறார். உங்கள் உங்கள் பேச்சுகளில் நீங்கள் கடந்தவற்றை பற்றி பேச வேண்டாம். ஆனா இன்னைக்கு பேசுறோம். நீங்கள் நான் என்ன பேசுறோம்? நம்ம மனிதர்கள் எல்லோருமே பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம மறக்கிறோமா? மறக்கிறோமா? மன்னிக்கிறோமா? நடக்கிறது. மன்னிக்கிறது அதிகமாக நடக்கிறதா அல்லது மறத்தல் அதிகமாக நடக்கிறதா? நிச்சயமாக மன்னிக்கிறோம். மன்னிப்பு நமக்கு பாவ சிந்தனை இருக்குல்ல, உடனே பாவ சிந்தனத்துல போயிட்டு எங்க அம்மாவை பேசிட்டேன், எங்க அப்பாவை பேசிட்டேன், அதை பேசிட்டேன், இதை பேசிட்டேன், அப்படி சொல்லக்கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா மன்னிச்சாலும் இந்த மனசு மறக்குமா? மறக்கல. முதல் காதல் மறக்குமா? மறக்காது மாதிரி மறக்க முடியவில்லை. மறக்கல, எனக்கு மறக்க முடியல. இந்த வார்த்தை என்னை தேளா கொட்டுது. அவன் அப்படி பேசியிருக்க கூடாது, அப்படி செஞ்சிருக்க கூடாது, அப்படி பார்த்திருக்க கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு கல்யாணம் முடிஞ்சு தெரியுது. எங்க அம்மா தானே கல்யாணம் முடிஞ்சுதான் தெரியும். நில பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் வரும்போது தான் தெரியும். அம்மா அங்க நிப்பாங்க, அப்பா இங்க நிப்பாங்க, பிள்ளைகள் நடுவுல நின்று நீயா நானா போட்டுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வாழ்கிற உலகத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்கிற வார்த்தை மறத்தல், மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். இது எல்லாம் வெர்புலே வருது பாருங்க. ஃபர்கெட், ஃபர்கியூ, அக்செப்ட். அப்ப இந்த இந்த வினைகள் இந்த வினைகள் நடந்தாதான் அன்பு என்கிற அந்த நவுனுக்கு நம்ம கடந்து செல்ல முடியும். லவ் அப்படி, காதல் அப்படி உடனே பொத்துக்கிட்டு உருவாகாது. முதல்ல பார்க்கணும், பழகணும், பேசணும், எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. அதுக்கு பிறகு வருகிற காதல் தான் நிலைத்து நிற்கும். அதே போலதான் ஆண்டவர் அன்புங்கிறத அப்படியே சயின்டிபிக்கா சொல்றாரு பவுலடியார். அருமையாக அறிவியல் பூர்வமாக சொல்கிறார். இந்த அன்பு உடனே பொத்துக்கிட்டு வராது. அன்பு பொறாமைப்படாது, தன்னலம் தேடாது, பிறரை பிறரை பார்த்து எரிச்சல் கொள்ளாது. அப்படிலாம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றுல சொல்றாருல்ல. அப்ப அந்த அன்பினுடைய பரிமாணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பரிமாணங்களுக்கு எதிராக நமக்கு சிந்திக்க வைப்பவர் தான் இந்த அலகை. இந்த அலகையை மிதித்து நம்மை நன்மைகளை செய்ய சொல்கிறவர் தான் வான் படைகளின் தளபதி நம்முடைய மிக்கேல் அதிதூதர். மிக்கேல் ஆண்டவர்னு சொல்லுவோம். டப்புன்னு ஒரு பாத்து சொன்னோம், மிக்கேல் ஆண்டவர் என்னப்பா பேச்சுக்கும் மிக்கேல் ஆண்டவர் மிக்கேல் ஆண்டவர்னு வாயில வருது. மிக்கேல் ஐயா சொல்லுங்க, மிக்கேல் அதிதூதர் சொல்லுங்க. மிக்கேல் ஆண்டவர் சொன்னா அவன் ஏற்கனவே குழம்பி போய் இருக்கிறான். அந்த ஆண்டவர் இந்த ஆண்டவர், இதையும் சேர்த்து இன்னொரு ஆண்டவரா சேர்த்துக்கிறீங்கள எதுக்கு அப்படின்னு. ஆனாலும் கூட நம்ம எப்பொழுதுமே அதிதூதராக இருக்கிற மிக்கேலு மிக்கேல் ஆண்டவர். எங்க போறிய? மிக்கேல் ஆண்டவர் கோயில் போறோம். ராஜாவிற்கு போகும்போது சொல்லுவாங்க, எங்க நான் சின்ன பிள்ளையில நான் உவரி தான், சின்ன பிள்ளையில உவரியில பேய் ஆடுறது இருக்கும். உம் அந்தோணி உம் வர்றான், மொட்டை மண்டை வர்றான், மொட்டை மண்டை வாரான் பாரு அது இப்படின்னு அந்த அந்த அந்தோணியா இருக்க அந்த கச்சை இருக்குல்ல, அவருக்கு நமக்கு கச்சை, அவருக்கு கயிறு இல்ல, கயிறை சுத்திட்டு அடிப்பாராம். உம் விடமாட்டேங்கிறானே அந்தோணி அந்தோணி அப்படின்னு சொல்லி. அதாவது அந்தோணி வந்து அடிச்சு, அந்தோணியார் வந்து அடிச்சு கடல்ல கொண்டு போட்டாருன்னு வைங்க, அந்த பேய் உருண்டு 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 ஆடி ஆடி ஆடு பாம்பே ஆடுன்னு அப்படியே கடல்ல உளுந்துட்டுனா பேய் போயிட்டு.
கெங்கையில முங்கிட்டு பேய் போயிட்டுன்னு அர்த்தம். ஆனா அது அந்தோணியார் அடிக்கும் அசைலன்னு வைங்க, அங்க ஆடிக்கிட்டே சொல்லும், மொட்டை மட்டேன் நீ அடிச்சா நான் போயிருவேனா, போக மாட்டேன், இப்ப என்ன செய்ய, போ யாரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு. அப்ப அடிச்சுக்கிட்டே சொல்லும், அந்த பேய் ஆடிக்கிட்டே சொல்லும், இவன் சரிப்பட்டு வரண்டான், இவன் அந்தோணியாருக்கு அடங்க மாட்டான், இவனை எங்க கொண்டு போடணும், ராஜாவுக்கு கொண்டு போங்க, இவனை அங்க கொண்டு போங்க, அங்கதான் அவர் ஈட்டியால குத்துவாரு. அந்தோணியார் கயிறால் அடிப்பார், அங்க அவருக்கு கயிறுலாம் கிடையாது, ஒரே குத்து தான், தூக்கி அப்படியே ஆண்டவர்கிட்ட கொண்டு கொடுத்துருவார். அப்போ அப்படிப்பட்ட பேய்களுக்குள்ளே பேசும். இது எப்படி உண்மையா பொய்யா அதுக்கு நமக்கு வரலப்பா. ஆனா சின்ன பிள்ளைகள கேட்டது இதுதான். இப்படி அந்தோணியாருக்கு அடங்காத பேய்கள் அதிதூதரான நம்முடைய வான் படைகளின் தளபதி மிக்கேல் அதிதூதருக்கு அடங்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் உண்மை. அப்ப மிக்கேல் என்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்க எல்லாருக்கும் யாராவது ஒருத்தர் பிரசங்கம் வச்சிருக்கலாம் ஒருவேளை. நம்முடைய திருச்சபை சொல்கிறது எம்ஜிஆர் எம்ஜிஆர் அதிதூதர்கள் தான் நமக்கு அதிகமா தெரியுது. ஏன்னா M for Michael, G for Gabriel, ரப்பேல்னு மிக்கேல், கப்ரியேல், ரப்பேல் இது உடனே வந்துடும். ஆனா நம்முடைய திருச்சபை ஏழு தூதர்கள் வச்சிருக்கிறாங்க. ஏழு வான தூதர்கள், நன்மையான தூதர்கள் ஏழு, தீமையான தூதர்கள் ஏழு. அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு மைய சிந்தனையாக பேச வந்திருக்கிறேன். இந்த நாட்கள்ல தொடக்கத்துல ஏழு நன்மையான தூதர்கள் இருக்கிறாங்களா? திருவழிபாட்டு புத்தகம் ஒன்றாவது அதிகாரத்துல ஆறாவது வசன ஐந்தாவது வசனத்துல பாருங்க. ஆசியாவில் உள்ள ஏழு திருச்சபைகளுக்கும் யோவான் எழுதுவது, இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான கடவுளிடமிருந்து அவரை அவரது அரியணை முன் நிற்கும் ஏழு ஆவிகளிடமிருந்தும். இதுதான் இந்த ஏழு ஆவிதான் யாரு? ஏழு வானதூதர்கள். நம்முடைய தாயாம் திருச்சபை தியாலஜில அதை ஏழு வானதூதர்கள்னு சொல்றாங்க. அப்ப ஏழு வானதூதர்கள், நன்மையான தூதர்கள் ஏழு பேர் இருந்தா கெட்ட தூதர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? அதே ஏழு இருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல மிக்கேல் பார்ப்போம். நம்முடைய வான் படைகளின் தளபதி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் கடவுளுக்கு நிகர் யார் என எழுந்த லூசிபரை அடிச்சு உடைச்சி கடவுளுக்கு நிகர் யாரும் இல்லை, கடவுள் மட்டுமே நிகர், அவரே படைப்புக்கும் ஆதிக்கும் அந்தத்துக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லி மிக்கேல் அதிதூதர் கொண்டு வருகிறார். அவருடைய வேலை என்ன? அவர் சாத்தானை வெல்கிறார். அவர் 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 திருச்சபையை, நம் தாயாம் திருச்சபையை பாதுகாத்து வருகிறார். அப்புறம் இறந்தவர்களுடைய ஆன்மாவையும் பாதுகாக்கிறார் அப்படின்னு இந்த மூன்று பணிகளையும் நம்முடைய வான் படைகளின் தளபதி மிக்கேல் அதிதூதருக்கு சொல்றாங்க. இரண்டாவது கபிரியேல். கபிரியேல் என்றால் கடவுளின் ஆற்றல், பவர்ஃபுல், கரேஜியஸ். அப்ப அவருடைய ஆற்றலால இவருடைய வேலை என்னது? இவருடைய வேலை பார்த்தீங்கன்னா தாழ்ச்சி, தாழ்ச்சியான ஆறுதலான மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்கிறது. உங்களுக்கு தெரியும், அப்படி செய்தி அறிவிச்சதுதான் யாருக்கு அறிவிக்கிறாங்க? சக்கரியாசுக்கு அறிவிக்கிறாங்க யோவானுடைய பிறப்பு. அன்னை மரியாளுக்கு அறிவிக்கிறாங்க இயேசுனுடைய பிறப்பு. அப்புறம் இடையர்களுக்கு அறிவிக்கிறாங்க, இதோ உங்களுக்காக. அந்த தூதரும் இந்த தூதர் தான். அப்போ கப்ரியேல் ஆறுதலையும் தாழ்ச்சியையும் மகிழ்ச்சியான செய்தியையும் கடவுளிடமிருந்து அறிவிப்பவர். அப்ப நல்ல செய்தி வரன்னா நீங்க என்ன செய்யணும்? பருவா அவ பணம் தருவாளா தரமாட்டாளா? கதவு திறக்குமா திறக்காதா? அப்போ நீங்க யார நினைக்கணும்? உம் கப்ரியேலே நல்ல செய்தி சொல்ல மாட்டீரா? வலைக்கு போயிருக்கிறவங்க அத்தான் திரும்பி வரும்போது எத்தா பட்டிருக்கா படை இல்லையா, பாடு உண்டா இல்லையா? மீனவர்களுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை தான், எப்படி பாடு உண்டா, இந்த இது பாடு எப்படி என்ன பாடு உண்டா. இந்த பாடுங்கிறதுல அவர்கள் பட்ட பாடுகளினுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கிறது, அது அப்படியே மனைவி கேட்ட உடனே, எப்பா உங்க வலை மீனோட வந்துட்டான்ப்பா, எப்பா உங்க வலை தான் போட்டு தான் பயங்கரமா படுது அப்படின்னு சொன்ன உடனே தட்டா புட்டா கப் கருப்பட்டி காப்பி என்னென்ன காப்பிகளோ என்னென்ன இதுகளோ பறக்கும், கலங்கு அது இதுன்னு அன்னைக்கு வறுக்கும்னாலே அத்தானுக்கு கொஞ்சம் படையிலன்னு வைங்க, வீட்டுக்குள்ள ஒவ்வொரு டம்ளரும் டம் டும் டம் டும் அப்படி நடக்கதான் செய்யும். ஏன்னா அப்ப அப்பவும் கூட செய்தி சொல்றேன் பாருங்க. அப்போ கப்ரியேல் தூதர் நல்ல செய்திகளை சொல்லுகிறார் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது இவர் இவருடைய ரப்பேலுடைய வேலை, அவர் கடவுள் முன்னிருந்து குணமாக்குகிறவர். அந்த தானியேல் பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தானியேல் புத்தகத்துல பெரிய தோபியாசு இருக்கிறார். அவருக்கு அந்த அரசரிடமிருந்து அந்த பேயை குணமாக்குதல், அந்த குணமாக்குதல் பணி அவர் செய்கிறார். அவருடைய பணிகள் பார்த்தீங்கன்னா நோயாளிகள் மத்தியிலும் அப்புறம் பயணிகள், பயணிக்கிற அனைத்து பயணிகளுக்கும். நமக்கு திருச்சபையில புனித யூதா ததேயு இருக்கிறார், ஸ்டீபன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வாகனத்து பாதுகாவலர் அப்படின்னு. ஆனா நம்மளுடைய ரப்பேலு வந்து பாதுகாவலி, பயணிகளுடைய பாதுகாவலர்களாக திருச்சபை அங்கீகரிக்கிறது. அப்ப இந்த மூணு பேர் தெரியும், மத்த நாலு பேரு தெரியுமா உங்களுக்கு? அடுத்த நாலு பேரை கவனமா கேளுங்க. அடுத்து வர்றது பாருங்க, உரியேல் அப்படிங்கிற அடுத்த நாலாவது தூதர் வர்றார். உரியேல் இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஞானத்தின் தூதுவர். இவருக்கு அந்த ஞானத்தை நமக்கு தர்றாங்களா? ஞானமுள்ள பெண் வீட்டை கட்டுவாள். அந்த ஞானம் யாருக்கெல்லாம்? சாலமோன் எனக்கு பொண்ணோ பொருளை வேண்டாம், எல்லாவற்றையும் நிர்வகிக்கக்கூடிய அந்த கடவுளுடைய ஞானம் மட்டும் போதும் அப்படின்னு சாலமோன் கேட்ட அந்த ஞானம் தான் பெரிய அளவுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்திலும் பெரிது ஞானம் அப்படின்னு சொல்ற அந்த ஞானத்தை தருகிற தூதர் வந்து உரியேல். அவருடைய வேலை நீங்க பாத்தீங்கன்னா நோவா அந்த பேழையை கட்டுறாருல, அப்ப இந்த தூதர் தான் உரியேல் தூதர் பக்கத்துல இருந்து எப்படி ஒரு பீடத்தை அமைக்கும் போது இதுல ஆல்டர், இதுல ஆம்போன், இதுல பீடம் வாசிக்கிறது எப்படி, கோயில்ல எப்படி இருக்கணும், கோபுரங்கள் எப்படி இருக்கணும், சமண சாண்டவர் எப்படி இருக்கணும், அப்படி நம்முடைய இஸ்ரேல் முதல் கோயில் எப்படி கெட்டப்பட்டதோ அதே போல நோவா பேழை கெட்டும் பொழுது இந்த ஞானத்தை கொடுத்து அந்த பெட்டகத்தை கெட்ட வைத்தது இந்த உரியேல் தூதர். அப்ப பாருங்க, இந்த மர வேலை செய்யறவங்க இவர்கள், அப்புறம் எஸ்தட்டிக் நல்லா அழகு வேலைப்பாடுகள் செய்யறவங்க எல்லாருமே இந்த உரியேல் தூதருடைய ஞானத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. ஐந்தாவது தூதர் சாமுவேல். நம்ம கேட்கிற மாதிரிதான் சாமுவேல் அப்படின்னா மன அமைதி, மன அமைதியை உறவுகளை புதுப்பிப்பவர். மன அமைதியையும் உறவுகளை புதுப்பி புதுப்பிக்கிறதுக்கும் இந்த சாமுவேல்ங்கிற தூதர் வருகிறதாக நம்முடைய தாயாம் திருச்சபை சொல்கிறது. ஆறாவது ஜோபியேல். யாராவது எழுதுனா எழுதிக்கிறீங்க ஜோபியேல். எல்லாரும் கேட்டுட்டு இருப்பியா, அந்த காதுல கேட்டு இந்த காதுல போயிடும். ஆனா டிவியில பதியுன்னு நினைக்கிறேன், பாத்துருங்கப்பா. ஜோபியேல், ஜோபியேல்னா அழகின் தூதுவர். இங்கதான் நிறைய பெண்கள் அழகின் தூதுவர். எல்லாமே பெண்கள் எப்படி எப்படி அழகா இருக்கணும். அதாவது நீங்க பாக்குற அழகு இல்லை, அதாவது மனிதர் உள்ளத்தை பார்க்கிறார், மனிதன் மேலோட்டத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ உள்ளத்தை பார்க்கிறாருன்னு சொல்ற மாதிரி அந்த அழகு என்பது எது? அந்த நிர்ணயம், முழு முழுமையான முழுமையான அர்ப்பண அந்த வாழ்வை குறிக்கிறது அந்த அழகு. அந்த அழகு வந்து ஏதேன் தோட்டத்தை கடவுள் உருவாக்குறாருல்ல, அந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்கும் பொழுது இந்த ஜோபியேல் தூதர் அந்த தோட்டத்துல எந்தெந்த கன்று எங்க இருக்கணும், எது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து அந்த தோட்டத்தை உருவாக்குறதுக்காக உருவாக்கியவர் தான் இந்த ஜோபியேல் வானதூதர். அப்புறம் ஏழாவது தான் ரகுவேல். ரகுவேலுடைய இது நட்பு மற்றும் நீதியின் தூதுவர். யாரெல்லாம் நீதிக்காக போராடுறாங்களோ அவர்கள்லாம் இந்த ரகுவேலுடைய அந்த ஞானத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. நமக்கு தெரியாது. அப்போ ஒவ்வொரு தூதர் ஒவ்வொரு பணியை செய்யறாங்க. புரியுதா உங்களுக்கு? கபிரியேல் என்ன செய்யறாரு, மிக்கேல் என்ன செய்யறாரு, ரப்பேல் என்ன செய்யறாரு, உரியேல் என்ன செய்யறாரு, சமுவேல் என்ன செய்யறாரு, ஜோபியேல் என்ன செய்யறாரு, ரகுவேல் என்ன செய்யறாரு. அப்ப நீதி, அழகு, வீரம், ஞானம், அப்புறம் கடவுளினுடைய ஆற்றல், குணமளிக்கும் ஆற்றல் எல்லாவற்றையும் ஒவ்வொரு தூதர்களும் செய்யறாங்க. அப்படி கடவுள் ஒரு ஏழு தூதருக்கு, ஆசியாவினுடைய ஏழு திருச்சபைன்னு சொன்ன மாதிரி ஏழு ஆவிகள் வலப்புறம் இடப்புறம் நிக்குது எல்லாத்தையும் செய்யறதுக்காக. அதே நேரத்துல சாத்தான் விடுமா? சாத்தானும் ஏழு ஆவிகளை அருமையா கட்டமைக்குது. நீங்க ஏழுனா நாங்களும் ஏழு, மோதி பார்ப்போம், வந்து பார் அப்படிங்கிற மாதிரி ஏழு தூதர்கள்ல முதல் தூதர் யார் இருப்பா? தீமையான தூதர்கள்ல யார் இருப்பா? லூசிபர். எல்லா வாயில இருந்து லூசியான்னு பேர் வச்சது பெரிய இதான் லூசிபர். லூசிபர் என்கிறதுக்கு முதல் அவர் அவனுடைய வேலையே என்ன வேலைன்னா தற்பெருமையை கூட்டுறது. நான் தான் அந்த பீடை யார் சோடிச்ச, நான் தான். அந்த கோயில் அதை அழகு பார்த்து அது நான் தான். இந்த வேலையெல்லாம் செஞ்சது அது நான் தான். நான் தாங்கிறதுக்குள்ள நாங்கள் அடங்கியிருக்கோம். எவ்வளவு பேர் சில சமயங்கள பங்குசாமி சொல்லுவோம், நாங்க சொல்லுவோம், இந்த மதுவிலக்கு சபையை கொண்டு போற நான் தான், ம் பங்கை நிர்வகிக்கிறது நான் தான், நான் தான், நான் தான் வாயில வந்துச்சுனாலே என்ன பேய் உள்ள இருக்கு?
ம் லூசிபர் உள்ள இருந்து விளையாடுறான், லூசிபர் தற்பெருமையை கொண்டு வாரா அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. ஒண்ணு. அடுத்த பேய் பாருங்க, சதானஸ். இந்த பேயெல்லாம் சும்மா சாமி நான் வந்து கதை கட்டி ஒன்றும் சொல்ல இல்லை, திருச்சபை சொல்றது என்ன, இறை எல்லைகளுக்கு படிச்சு தந்தது இந்த ஏழு தூதர்கள் நன்மையான தூதர். சதானஸ் அப்படின்னா வந்து சீற்றம், கோபவெறி. அதான் கோபம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு எல்லாருக்கும் கோபம் வரும், நன்மையான கோபம் இருக்குல்ல, ஹெல்த்தி வே ஆஃப் ஆங்கிரின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு நார்மலான கோபம் உடனே அடங்கும், மாலையில் அடங்கிரும். ஆனா சில கோபம் விடாது. சில கோபத்துல கத்தி எடுக்கவா வெட்டருவாள் எடுக்கடா உடனே வெட்டி போட்டுருவான். இந்த கோபம் அதுலயும் அவன் நில குலைஞ்சிருந்தான்னா எவ்வளவு கோபம் வரும்னு பாத்துக்கிறீங்க. இப்ப சதானஸ் என்கிற அந்த தீமையான ஆவி சீற்றத்தையும் கோப வெறியையும் கொண்டு வந்து குடும்பத்தை அப்படியே வன்மத்துக்கு கொண்டு வந்துரும், பழிக்கு பழி. அதுதான் இன்னைக்கு காயின் ஆபேல் பார்த்திருக்கீல்ல. அப்ப காயின் ஆபேலுக்கு என்ன பேய் பிடிச்சிருக்கும்? சதானஸ். ஏய் உனக்கு சதானஸ் பேய் பிடிச்சிருக்கு, இப்படி போய் சொல்லுங்க. என்ன முட்டா பையன் எங்க இருந்து வந்த சதானஸ் பழங்க அப்படின்னு திட்டி விட்டுருவான். சதானஸ் பேய் பிடிக்கு. அடுத்தது அஸ்மோதஸ். அஸ்மோதஸ் அப்படிங்கிற ஒரு ஆவி இருக்கு. அஸ்மோதஸ் இது எதை கொண்டு வரும்? காமவெறி. இன்னைக்கு பாருங்க, சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவங்கள வரையில வன்புணர்ச்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சில பேர் அதற்கு அகப்பட்டுக்கிறோம். அப்ப இந்த காமவெறி இப்ப எந்த வகையில எல்லாம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். செல்போன்ல வந்துட்டு செல்போன்ல யாரெல்லாம் என்னென்ன படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ பாத்துக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? அஸ்மோதஸ். அஸ்மோதஸ் ஆவி பிடிச்சிருந்தா நீங்க நல்லதை பாக்குறீங்களா கெட்டதை பாக்குறீங்களா, உங்க கை அங்க போதா இங்க போதா எது பாக்குது எல்லாமே அஸ்மோதஸ் பேய் பார்த்துக்கிட்டே இருக்கி. அவன் தான் உங்களுக்கு தருவான். ஓய் அங்க பாரு இங்க பாரு, இது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், பார்த்துக்கிட்டே இரு. நீங்க எதை பாக்குறீங்களோ அவன் டிவிக்கு தெரியும். நீங்க ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அவன் பத்து நேரம் அனுப்புவான். என்ன பாத்துக்கோ பாத்துக்க, காசா பணமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நேரம் ஒரு முத்த காட்சியை பார்த்தீங்கன்னு வைங்க, நீ தமிழ் முத்த காட்சி தானே உனக்கு எல்லா நாட்டு முத்த காட்சியை அனுப்புற பாரு அப்படின்னு யூடியூப்போ இதுகளோ பார்க்க வைக்கிது இன்னைக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நமக்குள்ள நமக்குள்ள ஒரு வெறியை ஊட்டுவதற்காக அஸ்மோதஸ் என்கிற காமவெறி நமக்குள்ளே உருவாகிறது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரிதான், வாலிபர்கள் வாலிபர் யாரா இருந்தாலும் சரிதான், இந்த உணர்வு எல்லாருக்குள்ளே இருக்கும். ஆனா அது கண்ட்ரோலா இருக்கணும். எப்ப வெளிப்படணும் எப்ப செய்யணும் எல்லாமே அறிவு ஆற்றல் பரிசுத்தாவினுடைய வழிமுறையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை மீறினீன்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்கி? ஆஸ்மோதஸ் ஆவி பிடிச்சி உள்ள வச்சிருக்கி அப்படின்னு. அடுத்தது மம்மோன். இது தெரியும் உங்களுக்கு. மம்மோன், மம்மோன்னா பேராசை. பேராசை பெரு நஷ்டம். அப்ப பேராசைகளை உருவாக்குறது போதும், இது வேணும் அது வேணும் இது வேணும், அப்ப ஏணிக்கு மேல ஏணிக்கு மேல அண்ணா தண்ணி வந்துச்சா எல்லாம் போச்சு போ தொடின்னு ஆளே போயிடுவான். பேராசை.
பேராசை உள்ளவனுக்கு நிலைக்காது. அது வேணும் இது வேணும். ஒரு புடவை போதும், ஒரு பீரோல்ல இவ்வளவு போதுமா? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July பன்னிரெண்டு சீலை வச்சுக்குவான். ம் டச்சன் வேணும். அப்ப அங்க பார்த்தா கோட்டு சூட்டு வாச்சி கழுத்து சேட்டு தெரிகிற மாதிரி இது எல்லாம் போடணும், போட்டுக்கிறங்க. ஆனா அளவுக்கு மீறிய ஆசைகள் நமக்கு கூடாது. அது எது மேலேனாலும் சரிதான், பொருள் மேலேயோ அல்லது தொழில் மேலேயோ எதுனாலும் சரிதான். ஒரு நிமிஷம். அதனாலதான் ஒரு சில பணக்காரர்களை பாருங்க, கரெக்டா அந்த ஆவியை கீழ்ப்படுத்திடுறாங்க பாருங்க. அந்த ஆவியை வந்து தனக்குள்ள அவங்களுடைய இந்த கோயிலுக்கு வந்து நற்கருணை எடுத்து நற்செய்தியை கேட்டு கேட்டு அவங்களுடைய உடையை பாருங்க எளிமையா இருக்கும், அவங்களுடைய பேச்சை பாருங்க எளிமையா இருக்கும், அவங்க பழகுறத பாருங்க எளிமையா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மம்மோன்ங்கிற பேராச ஆவியை அவங்க அடக்கி வாழ்றாங்க. அதுக்கு காரணம் அவர்களுடைய அந்த அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, அந்த ஆன்மீகம். அடுத்தது அஞ்சாவதுக்கு வந்துடும், பெல்பகார். பெல்பகாருங்கிற இது என்ன, எதை கொண்டு வருது? பெருந்தீனி. இல்ல சாப்பிடு, எல்லா சாப்பாடையும் நீனே சாப்பிட்டா எப்படி? சாப்பாட்டு கொண்டு விட்டா முதல் ஆளா இருந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துருவாங்க. எல்லா இடத்துலயும் நடக்குது, எங்க இதுலயும் நடக்கும் பாத்துருங்க. சில சமயங்கள்ல முதல் கூட்டுக்கு நான் இருக்கிற இடத்துல எல்லாரும் எல்லார் வீட்லயும் நடக்கும். சில சமயங்கள்ல நம்ம பார்ப்போம், இல்ல அண்ணனுக்கு வச்சு சாப்பிடலாம் இல்ல, நினைப்பு வராது. அப்ப அந்த பெருந்தினி பசியா இருந்து சாப்பிடுறது வேற. சரி, பசியில இருந்தான் சாப்பிட்டுட்டான், ஓகே, பசியினுடைய தீவிரம் இருக்கதான் செய்யும், அளவு கூடும் குறை. ஆனா எப்பவுமே முத தொட்டு நான் படிக்கிற காலத்துல எல்லாம், ஏ எங்கடவுளே, நான் படிக்கிற காலத்துல சென்னையில ஒரு ஃபாதர், ஒரு பிரதர் டீக்கன் ஆயிட்டார். நாங்கெல்லாம் பிரதரா நிப்போம், அவன் டீக்கன் ஆயிட்டு நாங்கெல்லாம் வரிசையா நிப்போம். அவன் எப்ப பார்த்தாலும் பிந்தி வந்துட்டு ஆந்திரா தான் முதல் ஆளா வந்து நிப்பாப்புல. அவரு தான் முதல் திருப்பலியில பேசுறாரு, நாம் வந்து பகிர்ந்து உண்ண வேண்டும். ஆலயம் ஃபுல்லா ஒரே சிரிப்பு, போ பகிர்ந்து உண்ணதை பார்க்கலையாக்கும். அப்ப தெரிஞ்சிருது பாருங்க. ஆனா அவருக்கு அதை சொல்றாங்க நிறைய பேர் போய், ஏ ஃபாதர், டீக்கன் பிரதர், இதை செய்யாதீங்க, இது தப்பு இல்ல, இவ்வளவு பேர் நிக்கிறோம்ல, நீங்க ஏன் அங்க போறீங்க, அது உங்களுக்கு தெரியலையா? தெரியல. அப்ப என்ன என்ன அர்த்தம்? அடிமைத்தனம். அந்த தீனி மேல அவ்வளவு விருப்பம். முதல் பந்தி முதல் ஆளு நான் தான், எவனும் வரக்கூடாது, அந்த பந்தியை எனக்கு தந்துட்டு தான் மற்றவங்களுக்கு. அது அங்க அந்த ஆசையை கொண்டு வரும் பெருந்தீனி. அடுத்தது ஆறு முடிய போதப்பா, பெயல்செபுல். இதெல்லாம் கேட்டிருக்கேன் இல்லையா? பேய்களின் தலைவன் பெயல்செபுலை வைத்து இவன் பேய்களை ஓட்டுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னதுன்னா ஒட்டுமொத்த ஆவிகளுடைய ஒரு கூட்டுத்தன்மை தான். அது என்ன ஆமை? என்ன ஆமையை கொண்டு வருது? பொறாமை கொண்டு வருது. அதுவும் காயின் ஆபேல் அந்த கதையில வருது பாருங்க. பழிக்கு பழி, அப்புறம் பொறாமையினால அண்ணன் தம்பி பகை, அண்ணன் அண்ணன் வீடு இப்படி இருக்கி, தம்பி வீடு இப்படி இருக்கி, அண்ணனுக்கு ஒருவேளை வேலை கிடைச்சிருக்கும், தம்பிக்கு இது இருக்கும், உடனே மனைவி தூண்டுவா, ஓ நீனும் உன் குடும்பத்துல வந்து பிறந்திய, உன் அண்ணனை பார், உன் அண்ணனை பார் எப்படி இருக்கா பார், நீ இருக்கிய.
அப்படின்னு எப்படி பேசுவாங்க. அப்ப அது பேச்சிலே இவனுக்கு கத்தி எடுக்கவா அருவாள் எடுக்கவா வெட்டவா குத்தவா எப்படி எப்படியாவது சண்டை வந்துடும் அழுது பெருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட இந்த பொறாமை ஆவிகளை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அவர்களுக்கு தான் அந்த பெயல்செபூல் ஆவி பிடித்திருக்கிறதாக சொல்றாங்க. ஏழாவது எப்பாட அப்படாஸ். அப்படாஸ் அது பேரெல்லாம் ஹீப்ரு நேம் பார்த்துருங்க. அப்படாஸ் அப்படிங்கிறது கடைசியில என்ன கொண்டு வருது? நமக்கு இருக்கிறதுலே கடைசியில என்னது? யார் என்னத்தை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் தூங்கிட்டே இருப்பேன். யார் எதை சொன்னாலும்னா நான் கண்டுகொள்ளவே மாட்டேன். சோம்பல், அசட்டைத்தனம். கரெக்டா அந்த இது அபடாஸ்ங்கிறது வந்து சோம்பல், தூங்கிட்டே இருப்பான். இதுல வள மீன் படுது, எல்லாம் எல்லாரும் வேத்தன்னு போறான், ஆ நாளை பார்த்துக்கலாம், ஏ இல்லை போ, இல்லை பாடு இல்லை இது இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு ஒரு மச்சம் படாது அவன் போனன்னு அப்படிலாம் இருக்கு. அப்போ அந்த ஆவி அப்படியே படுக்க வச்சிரும் பாருங்க. ஒரு நிகழ்ச்சி நடக்க போகும், அந்த இதுக்குள்ள அவனுக்கு சோம்பலை கொண்டு வரும். உற்சாகம் மூட்டுகிற ஆவியை அது குறைச்சிரும். உற்சாகமா நீங்க பாத்தீங்களா கல்யாணத்துல இப்ப பாருங்களேன், சில இதுல நமக்கு விபத்து எல்லாம் நடந்துரும். ஒரு குடும்பத்துல ஏதாவது நடந்துட்டுன்னு வைங்களேன், யாராவது எதிர்பாராத விபத்து அல்லது அன்பு செய்தவங்க தவறிட்டாங்கன்னு வைங்க, ஆளுக்கு ஒரு கரையில வீட்டுல அழுதுகிட்டே இருப்பாங்க, மூக்குல சாப்பிடாம கொள்ளாம அழுவாங்க. அப்ப யாராவது ஒருத்தர் பாருங்க, அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ, ஏல எந்தி ஏ கொஞ்சம் தண்ணியை குடி காப்பியை குடி சொல்லுவாங்க பத்தியெல்லாம். அதுதான் அந்த உற்சாக மூட்டு ஆவி யாருக்கு வருதோ எப்படியாவது அவங்கள குடிக்க வைக்கணும்ல, தண்ணி குடிக்கணும், அல்லது அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்துடும், அவங்களுக்கு மயங்கி மயங்கிட்டே இருப்பாங்க, தாங்க முடியாது பாவம். அப்ப இந்த மாதிரி சோம்பலாக இருக்கக்கூடாது, உற்சாகம் மூட்டணும், சோம்பி நம்ம திரிஞ்சிடக்கூடாது அப்படின்னும் இந்த இது. அப்ப நான் இப்ப சொல்ல முடியா, தற்பெருமை, கோபவெறி, காமவெறி, பேராசை, பெருந்தீனி, பொறாமை, சோம்பல், இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரிபடுதா? இது எங்கேயாவது கேட்ட மாதிரி இருக்கா? எங்க கேட்டிய சொல்லுங்க பிள்ளைகளே, புதுநன்மை எடுத்தீங்களே சொல்லுங்க. புதுநன்மை எடுக்கும்போது இதை படிச்சுட்டு தான் எடுத்திருப்பிய. இந்த ஏழு இது என்ன இதுல வருது? திருச்சபையினுடைய தம்பி ஆல்டர் பாய்ஸ், திருச்சபையினுடைய இந்த ஏழு என்னது? தலையான பாவம். வெரி குட் சொல்றாங்க, தலையான பாவம். பத்தியலா? அந்த ஏழு ஆவியும் ஏழு நம்ம தலையே எடுத்துரும். அப்ப எப்படிப்பட்ட அப்ப தற்பெருமை, கோபவெறி, காமவெறி, பேராசை, பெருந்தீனி, பொறாமை, சோம்பல், இந்த ஏழு தீமையான காரியங்களை கொண்டு வர்றதுதான் இந்த ஏழு ஆவிகளும். எப்படி நம்ம நன்மையான தூதர்களை அறிஞ்சிருக்கிறோமோ இவர்களையும் அறியணும். நம்ம அதுதான் எப்பவுமே நன்மை செய்யும் போது நம்ம நன்மை செய்யறதுக்கு யாரெல்லாம் இடரலா இருப்பாங்க கவனமா சொல்லணும். பங்குல ஒரு விழா வருது, கலகக்காரன் அந்த கொடியை கட்டையிலேயே ஃபாதர், இந்த இதுல பெயிண்ட் அடிக்கையிலேயே குழப்பியே விட்டுருவான், கோயிலுக்கு வர மாட்டாப்ல, அது கட்டையில இது கட்டையில இது என்ன திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு குவார்டர் அடிச்சிரு.
அப்ப அப்படி இது இப்ப நமக்கு எனக்கு அதை நான் வாசிக்கும் பொழுது குடிவெறியை எங்கேயுமே போட இல்லையே அப்படின்னு ரொம்ப இதா இருந்துச்சு. அதை எங்க வருதுன்னா அது அந்த காமவெறி இதுகள்ல வந்துருது. ஓ, எல்லாமே அடிமைத்தனம். நம்ம ஊடகத்தின் மூலம் அல்லது பாட்டல் இதுனால அடிமை ஆகிரும் பாருங்க. எதெல்லாம் நமக்கு அடிமைத்தனங்கள் வருதோ அதெல்லாம் அந்த ஆவிகளுடைய சூழல்ல தான் இருக்கிறாங்க. ஆகவே அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வான் படைகளின் தளபதி மிக்கேல் அதிதூதருடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாட்கள்ல நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த தலையான பாவங்கள்ல நம்முடைய கோபம், நம்முடைய சீற்றம் அல்லது நம்முடைய பெருமை என்னெல்லாம் இருக்குது? உண்மையிலே பணம் தர்றாரு, என்கிட்ட எளிமை இருக்குதா? நீங்க சிந்தித்து பார்த்துருங்க. நீங்களும் நானும் இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் தான், எல்லாருக்கும் சேர்த்து. அப்ப இதை அறிவிக்கும் போது அதனுடைய ஞானம் பெருகணும். அப்ப அந்த ஞானத்தின் தூதர் இப்ப உங்களுக்கு உள்ளத்துல இருந்தாருன்னா அதை உணர்த்துவாரு, இனிமேல் அதை செய்யக்கூடாது. இந்த ஆண்டு நம்ம, நான் சொன்னேன்ல, பழையன கழிந்து புதியனைக்குள்ள நம்ம போவோம். முயற்சி எடுங்க. செல்போன் பார்க்கறதா இருக்கட்டும், அல்லது அஹ், பலான படங்களை பார்க்குறவங்களா இருக்கட்டும், தவறான செயல்களை செய்யறவன எல்லாரையும் ஆண்டவர் குற்றப்படுத்த இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதையே பேசிக்கிட்டு இருக்காத, பாவ மன்னிப்புல ஒப்பு கொடு, நீ கடந்ததை மற, முன்னிருப்பதை நினைத்து ஓடி வா, நான் உன்னை தூக்கி விடுறேன், அஞ்சாதே, நான் உன்னை பேணி காப்பேன் அப்படின்னு சொல்கிற ஆண்டவர்கிட்ட உங்களுடைய குடும்பம், நம்முடைய எல்லா குடும்பத்தையும் ஒப்பு கொடுப்போம். கடவுள் உங்களையும் என்னையும் வான் படைகளின் தளபதி உன்னுடைய சிறப்பு பரிந்துரையால் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.